ஓம் நம சிவாய.
தில்லை நடராச பெருமாள் அம்மா ஆவடையா தாயி, அந்த அவங்களுக்கு வந்து படைக்கப்பட்டது எது எதுவாக இருந்தாலும் நம்ம ஏழ்மைக்கு தகுந்த இப்போ பச்சரிசி மாவை அரைச்சி கொஞ்சம் பாசி பருப்பு போட்டு வேக விட்டு அது வேகவும் களி கிண்டுறவங்கன்னா நல்லபடியாக துடுப்பு போட்டு கிண்டலாம். கிண்ட தெரியாதவங்க கூழ் மாதிரி கரைச்சி ஊற்றி கிண்டி அதில் வெல்லம் போட்டு கிஸ்மிஸ் முந்திரி போட்டு நெய் ஊற்றி ஏலக்காய் பொடி போட்டு நல்லா கிண்டி அதை வச்சுக்கிறணும். களி திருவாதிரை களி ஒரு வாதா ஒரு வாயின்னு சொல்லுவாங்க. அப்பிறகு பச்சரிசி மாவு, முருங்கை இலை, முருங்கைக்கீரை, அதில் தேங்காய் சில்லு பொடி பொடியாக நறுக்கி போட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு பிணைஞ்சு வச்சு அது ரொட்டி, சொல்லப்போனால் ஒரட்டின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ரொட்டி, அதை ரொட்டி அது த நல்லா தட்டி போட்டு நல்லா கொஞ்சம் நெய்யை ஊற்றி நல்லா சுட மொறுமொல வேக விட்டு அதை வச்சுக்கிறணும். அவருக்கு படைக்கப்பட்டது. பச்சரிசி மாவை கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு பிணைஞ்சு நல்லா உருண்டையாக வச்சு அதில் ஒரு சில்லு தேங்காய் சில்லை வச்சு அதை உள்ளே வச்சு அப்படியே கொழக்கட்டை மாதிரி உருட்டி உருட்டி அதையும் வச்சுக்கிறணும். இந்த மூணு இது அவருக்கு படைச்சு ப படைக்கிறது. இதில் நம்மளுடைய தகுதி என்ன, நம்மளுடைய வசதி என்ன, மக்களுக்கு நல்லபடியாக நம்ம செய்யணும்னா நாலு வகை அஞ்சு வகை காய் வச்சு அப்பளம் பாயாசம் இதெல்லாம் வச்சு சுமங்கலிக்கு மஞ்சக்கயிறு, குங்குமம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூவு நம்மளால் முடிஞ்சது மல்லிகைப்பூ வாங்கினாலும் வைக்கலாம், செவந்தி பூ வாங்கினாலும் வைக்கலாம். வச்சு அவங்கள கூப்பிட்டு வந்து சுமங்கலி ஒம்பது பேரோ ஏழு பேரோ அஞ்சு பேரோ பதினோரு பேரோ அவங்ககிட்ட கூப்பிட்டு வந்து அவங்கள சாமி கும்பிட்டு அவங்க காலில் பாதத்தில் தொட்டு கும்பிட்டு அவங்கள குங்குமம் சந்தன குங்குமம் வைக்க சொல்லி அவங்களுக்கு இந்த வெத்தலை பாக்கு, இந்த பூவு, இந்த களி, இந்த கொழுக்கட்டை, இந்த ரொட்டி இதெல்லாம் வச்சு இந்த தாலி கயிறு வச்சு வெத்தலை பாக்கு வச்சு அவங்ககிட்ட கொடுத்துட்டு நம்ம ஆசீர்வாதம் வாங்கணும். வாங்கிட்டு நம்மளால் முடிஞ்சதை அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியும்னாலும் இதுவே நம்மளுக்கு பெரும் பாக்கியம். அப்படி இருந்தாலும் சாப்பாடும் நம்ம அங்கே அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னால் சாப்பாடு அவங்களுக்கு நாலு அஞ்சு காய் வச்சு ஒரு அப்பளம் ஒரு வடை வச்சு எல்லாத்துக்கும் அவங்களுக்கு கொடுத்து அவங்க ஆசீர்வாதம் வாங்கணும்.
நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, திருவாதிரை திருவாதிரை களிம்பாங்கலாம். இது அந்த சிவனுக்கு, அந்த நடராஜ பெருமாளுக்கு ரொம்ப விரும்பி ஏற்கிற ஒரு களி தான் திருவாதிரை களி. சரி, இதை எப்படி செய்யணும் அப்படின்னு இப்போ அந்த அம்மா அவங்க சொன்னது நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதை எப்போ செய்யணும் அப்படின்னா, பெண் சுமங்கலி பெண்கள் எல்லாரும் அவங்களுடைய வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு விரதம் தான் திருவாதிரை. எப்படி அப்படின்னா, இந்த திருவாதிரை விரதம் எப்படி அப்படின்னா, சுமங்கலி பாக்கியத்தை உயர்த்தி கொடுக்கிறது. தன்னுடைய கணவனுக்கு ஒரு நல்ல ஒரு ஆயுளையும் நம்மளுடைய குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு பிடிமானத்தையும் கொடுக்கிறது. இந்த விரதம் எப்படி செய்யறது அப்படின்னு எல்லாருமே செஞ்சுருப்பீங்க. ஆனால் இருந்தாலும் இந்த திருவாதிரை களி, அதே சமயம் இந்த நீங்கள் பார்க்குறீங்கல்ல இந்த முருங்கைக்கீரையில், அதே சமயம் இந்த கொழுக்கட்டை, இந்த ரெண்டு மூணையும் நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு அந்த நடராஜ பெருமாளை நீங்கள் பரிபூரணமாக உங்கள் வீட்டில் நினச்சி அக்கம் பக்கத்தில் இருக்க சுமங்கலி பெருமக்களை நீங்கள் கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு குங்குமத்தையும் ஒரு மாங்கல்யத்தையும் ஒரு மஞ்சள் கிழங்கையும் நீங்கள் கொடுத்து அவங்க காலால் நீங்கள் ஒரு ஆசீர்வாதம் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுடைய மாங்கல்ய பாக்கியத்துக்கு அதிசக்தி வாய்ந்த பிடிமானம். அதனால தான் இன்னைக்கு இந்த பதிவில் திருவாதிரை களி, ஏன் இந்த திருவாதிரை களி வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. அந்த இறைவன் கொடுத்த அந்த சாமி நமக்கு ஒரு கையில் கொடுத்துச்சு, இறைவனே நம்ம கையில் வந்து ஒரு ஒரு பிரசாதம் கொடுத்தாரு, ஒரு அமிர்தம் கொடுத்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி அதற்கு சமமான சு சுவையாக இருக்கிறதா இந்த திருவாதிரை களி. அதே மாதிரி இந்த கொழுக்கட்டை, அதே மாதிரி இந்த முருங்கை கீரையில் செஞ்ச இந்த ரொட்டி. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சுமங்கலி பெண்கள் அன்றைய காலங்கள் அதை தவறாது கடைப்பிடிச்சு வர்றாங்க, இப்பயும் வர்றாங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு சில இடங்களில் இது இந்த விரத முறைகள் இப்பொழுது நிறுத்தப்பட்டதுனால அதை மறுபடியும் நீங்கள் கடைப்பிடிக்கணும். வீட்டில் இருக்கிற சாதாரண மூணு பொருள் தான் இந்த களி, இந்த முருங்கைக்கீரைக்கு, இந்த கொழுக்கட்டைக்கு. இதை செஞ்சோம் அப்படின்னா சிவபக்தர்கள் எல்லாரும் கண்டிப்பாக செய்வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா செய்ய வேண்டிய ஒரு விரதம் தான் திருவாதிரை விரதம். அதனால் இன்னைக்கு அறிவோம் நண்பர்களுக்கு, நம்மளுடைய பக்தகோடி, நம்மளுடைய பெண் பிள்ளைகளுக்கு, பெண் மக்களுக்கு, தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு இந்த மூன்றையும் நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் கையால் நீங்கள் செஞ்சு உங்கள் சாமிக்கு நீங்கள் படைச்சு நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா அந்த சிவனோட பரிபூரணமான அருளும் சரி, உங்களுடைய குலதெய்வத்தோட பரிபூரணமான அருளும் சரி முழுக்க முழுக்க கிடைக்கும். உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அந்த எல்லையில் இருக்கிற ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா சகல வளர்ச்சிக்கும் எதிர்வரை எதிர்வினை சக்திகளை வெளியேற்றுவதற்கும் நல்ல ஒரு பிடிமானத்தை கொடுக்கறதுக்கும் அதே சமயம் ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்கும் இந்த விரதம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஏழ்மையான எளிய மக்க கொடுக்கிற விரதம் நாம செய்யற விரதம் தான்.
நம்ம இந்த அம்மா பேசுனது நாற்பது.
முப்பத்தோராவது பூரா வரும்.
அதனால் இன்றைக்கி இந்த பதிவில் இந்த விரதத்தை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். உங்கள் வீட்லேயும் செய்யுங்க. சிறப்பாக எளிமையாக வச்சு வணங்கி வரணும்னு சொல்லி எல்லா மக்களுக்கும் எல்லா பெண்மணிகளுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த திருவாதிரை விரத நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
நாற்பத்தோரு வருஷம்.
நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.